ஹலோ, நானும் வந்து ஒரு விவசாயிங்க. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வள்ளிப்பட்டு கிராமத்தில் இருக்கிறேன். விவசாயத்தில் கூட ஆடு இந்த மாதிரி மாடு எல்லாம் வச்சு பாதுகாத்துன்னுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது ஆட்டுக்கு வாயெல்லாம் அந்த மாதிரி புண்ணு வந்துட்டு கொதிரிட்டு, அதனால் நான் கன்னியாகுமரியிலேருந்து ஐயா கிட்டேருந்து மருந்து வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா சுத்தமாக நல்லா ஆகிட்டு இந்த மாதிரி இருக்குது. அதை நீங்களும் வந்து அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த நம்பருக்கு பயனடையலாம். நூறு சதவீதம் வந்து ஆட்டுக்காக இருக்கட்டும் மாட்டுக்காக இருக்கட்டும் எந்த ப்ராப்ளம்னாலும் இந்த மாதிரி நாட்டு வைத்தியத்தில் குணமாயிடுது. நான் இப்போ ஒரு வருஷமாகவே வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் அவர்கிட்டேருந்து தான் அந்த மாதிரி மருந்துகள்லாம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து முன்னாடி இருந்தது, ஃபோட்டோவில் பார்க்குறீங்க நீங்கள், இந்த மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு எண்ணெய் கொடுத்தாரு, வயிற்றுக்கு ஒரு மருந்து கொடுத்தாரு. அது கண்டினியூவாக ஒரு வாரம் யூஸ் பண்ண அப்புறமா ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா இன்னொரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கோம். இது வந்து க்யூர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்களும் ஐயாவை அணுகி பயன்பெறணும்னு கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கிறேன் நான். வணக்கம்.